ரம்யா, நான் மூணாவது படிக்கிறேன். ரோஷியும் அழகா இருந்துதான். அந்த பொண்ணு வந்து தொப்பி அழகா வச்சிருந்தான். அடுத்தது பீச்சுக்கு போனாங்களாம். பீச்சுக்கு போயிட்டோன்னா காத்துல பறந்து போயிட்டான். பறந்து போயிட்டோன்னா அந்த பொண்ணு ஓடி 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 நேர்ந்துதான். அந்த பந்தே போய் நேர்ந்துதான். போயிட்டோன்னா அவங்க வீந்திச்சான். அவங்க வீந்துட்டோன்னா அந்த பொண்ணு அங்கேயே அழிந்துதான். அழிந்துட்டோன்னா நாய்கிட்ட வந்து மாட்டிக்கிச்சான். நாய் வந்து விளாண்டுருந்தான். நாய் வச்சுன்னு விளாண்டுருந்தான். அடுத்தது தண்ணியில் போட்டுச்சான். தண்ணியில் போட்டோன்னா நாய் வந்து மீன்கார் வந்து மீன் பிடிச்சாராம். மீன் பிடிச்ச மாதிரி மீன் கடிக்கலையா. அடுத்தது தொப்பி தான் கட்டிச்சான். அடுத்தது தாகமாயிட்டாராம். அடுத்தது அங்கேயே போட்டு போயிட்டாராம். அங்க போயிட்டோம்னா அங்க ஒரு பேகம் வந்துதான். பேகம் வந்து போயிருந்தான். அங்க ஒரு எலி இருந்துதான். அந்த எலி கத்தினே போச்சான். ஒரு தொப்பி ஒரு ஒஞ்சிக்கிச்சான். அடுத்தது தேடி தேடி பார்த்துச்சான். கடிக்கலையா. கடிச்சோன்னா போயிடுச்சான். போயிட்டோன்னா அங்க ஒரு ரெண்டு பசங்க இருந்தாங்கன்னா அதை எடுத்துக்கின்னு போயிட்டு ரெண்டு அழகா வீடு கட்டினாங்களாம். அதுல போட்டு விளாண்டாங்களாம். விளாண்டோன்னா அவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி விளாண்டாங்களாம். மரத்துல மாட்டிக்கிச்சான். மாட்டிட்டோன்னா போட்டு போயிட்டாங்க. அங்கேயே போட்டு அந்த பொண்ணு பெரிய ஆள் ஆயிடுச்சான். ரோஷி பெரிய ஆள் ஆயிட்டோன்னா இது என்ன டீச்சர்? டீச்சர் என்னது?
அது வந்து ரோஷி வந்து பெரிய பொண்ணு ஆயிட்டாளா? அவ பெரிய பொண்ணு ஆகி என்ன பண்ணா? தீயணைப்பு துறையில தான் அவ வந்து வேலைக்கு போனான். சரியா? ஒரு அதிக தீயணைப்பு துறையில ஒரு அதிகாரி ஆனா.
கோழி குஞ்சுக்கு வந்துச்சான். கோழி குஞ்சு வந்தோன்னா இதை போயிட்டு புழு எடுத்துட்டு வந்து குழந்தைக்கு மட்டுமே கொடுத்துட்டான். கொடுத்துட்டோன்னா அந்த பெரிய ஆள் ஆயிட்டான். பெரிய ஆள் ஆயிட்டோன்னா பறந்துக்கிட்டு பார்த்தாங்களாம். பறந்துக்கிட்டு பார்த்தோன்னா ஒரு குருவி பூனை வந்துதான். மியாவ் மியாவ் கத்துன்னு வந்துச்சான். கத்தின்னு வந்தோன்னா அது கத்துதான். கத்திட்டோன்னா நாய் வந்துச்சான். நாய் வந்து வா வான்னு கடிச்சு அந்த பூனை வந்து மேலே ஏறிச்சான். மேலே ஏறிட்டோன்னா மேலே மாட்டிக்கிச்சான். பக்கத்துல இருக்கிறவங்க அவங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களாம். அவங்க இல்லையா. இருக்குது ஒரு ரோசி அந்த அக்கா வந்தாங்களாம். அந்த அக்கா வந்தாங்கன்னா பாக்கிறதுக்கு வந்தாங்களாம். நாய் வந்து பூனை வந்து காப்பாத்திட்டாங்களாம்.
ம்
அவங்க ஒரு தொப்பி கட்டிட்டான்.
ம்
சிச்சாங்களாம். சிச்சுட்டோன்னா அந்த தொப்பி போட்டு பார்த்தாங்களாம்.
ம் ம் அந்த அந்த தொப்பி யாரு யாரு அந்த தொப்பி?
பழைய தொப்பி இருந்துதான். ரோசிது
சின்ன வயசுல அவ அந்த தொப்பியை போட்டுட்டு இருந்தாளா? காத்துல தானே பறந்து தொலைஞ்சு போச்சு. இப்ப அந்த தொப்பி எங்க இருக்கு? மரத்து மேல ஒரு பறவை வந்து கூடு கட்டி வச்சிருக்காங்க அந்த தொப்பியில. அந்த தொப்பி பார்த்த உடனே ரோஷி என்ன பண்றா?
சந்தோஷமா இருந்துதான். அடுத்தது சந்தோஷமா இருந்தாங்களாம். சந்தோஷமா இருந்தோன்னா பூந்துக்கலாம் சேர்ந்தாங்களாம். ஒரு பொண்ணு வந்து ஒரு தொப்பி பந்து போயிடுச்சான். சின்ன பொண்ணுது பந்து போயிட்டோன்னா அந்த பொண்ணு ஓடி நேர்ந்துதான். ஒரு நாய் உட்காந்துருந்தான். ஆயிதா.